என்னங்க நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேசாம போயிட்டே இருக்கீங்களே.
அப்பா சொன்னியாமா?
நான் சொன்னமா?
என்னப்பா பேசாம போறீங்க? அப்பா, நான் கெட்டு போயிட்டேன்னு பத்திரிகையில எல்லாம் எழுதுவாங்க. போன் பண்ணி நிறுத்த சொல்லுங்கப்பா.
ஆமாங்க சொல்லுங்க. யோ, என்னையா பாத்துட்டு இருக்க? போன் பண்ணியா?
யோ, போன வைய. அம்மா, அவன் கெடுத்துட்டு தான் நாளைக்கு பேப்பர்ல செய்தி வரணும். நீ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். விஷயம் கோர்ட்டுக்கு போகணும். அங்க அவன் கெடுத்துட்டு தான் நீ சொல்லணும்.
அப்பா, அவன் எனக்கு எடுக்கவே இல்லை.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
என்னங்க நீங்க, பொண்ணு கெட்டு போனா கூட அதை மறைக்கிற அப்பனை தான் பாத்திருக்கேன். ஆனா கெட்டு போகாத ஒரு பொண்ணு கெட்டு போயிட்டு தான் சொல்ல சொல்றீங்களே.
அவன் கெடுத்துட்டு தான் உன் மாவா கோர்ட்ல சொன்னா அவனை 7 வருஷம் உள்ள அனுப்பிடுவேன். இதை விட்டா எனக்கு நல்ல சந்தர்ப்பமே கிடைக்காது.
அந்த பாவி உள்ள போயிடுவாங்க, ஆனா நம்ம பொண்ணோட வாழ்க்கை பாழா போயிடுமே.
பொண்ணோட வாழ்க்கையை விட எனக்கு அரசியல் வாழ்க்கை தான் முக்கியம். என்னை அவமானப்படுத்தினவன் அழியணும். அதுக்காக எதை அழிஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை. கோர்ட்ல ஏறி அவனை கெடுத்தான் சொல்லலை மாவளை, நான் மனுஷன் இல்லை.
Your honour, குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கும் இந்த சபாரத்தினம் தமிழனாக பிறந்த ஒவ்வொருவரும் தலைகுனியும்படியான ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறார். மாண்புமிகு மந்திரி திருவேங்கடம் அவர்கள் வீட்டிற்கு சென்று அவர் மகள் விஜயாவை பலவந்தமாக அந்த பெண் கையெடுத்து கும்பிட்டும் கேட்காமல் கதற கதற கற்பழித்திருக்கிறார். மிருகத்தனமான இவரது செயல் மன்னிக்க முடியாத மிகப்பெரிய குற்றமாகும். எனவே இவருக்கு கடுமையான தண்டனை வழங்கும்படி கனம் கோற்றார் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிஸ்டர் சபாரத்னம், பப்ளிக் ப்ராசிக்யூட்டரோட குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில்?
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கருப்பு கோட்டு போடுறதுக்கு பதிலா சினிமாக்கு கதை வசனம் எழுத போயிருந்தா நிறைய காசு சம்பாதிச்சிருக்கலாம். நடக்காத உன்னை பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி எவ்வளவு அழகா சார் போய் சொல்றீங்க. Your honour, மந்திரியோட மகளை நான் கெடுக்கல. அப்படிப்பட்ட தப்பான மகனா எங்க அம்மாவுக்கு நான் பிறக்கல. அப்படிப்பட்ட அசிங்கமான மகனா எங்க அப்பாவை என்ன வளர்க்கல. பெண்களை தாயா மதிச்சு வாழ்ந்த தலைவனா நேசிச்சவனா, என்ன நேசிக்கிறவனா, பெண்களை தெய்வமா வணங்குற தமிழ் மண்ணுல பிறந்தவனா.
தமிழ் மண்ணில் பிறந்தவங்க பெண்களை தெய்வமா நினைப்பாங்கன்னு சொல்றீங்க. ஆனா தினம் பேப்பரை படிச்சா எத்தனை கற்பழிப்பு செய்திகள் வருது தெரியுமா உங்களுக்கு?
மானமுள்ள தமிழனா, ஒழுக்கமுள்ள தமிழனா, அசிங்கமான தமிழனா அராஜகவாதியா மாத்துறது அரசியல்வாதிகளோட தப்பு. அந்த தப்பை தடுக்க முயற்சி பண்ணாம வளர விட்டது அரசாங்கத்தோட தப்பு, போலீஸ் டிபார்ட்மெண்டோட தப்பு. அப்படி அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து கோர்ட்டு கொண்டு வந்தாலும் அவங்க குற்றவாளி இல்லைன்னு திறமையா வாதாடி பணத்தால பொய் சாட்சியால அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து வெளியே அனுப்புறது உங்க மாதிரி சட்டம் படிச்சவங்க செய்யற தப்பு.
மிஸ்டர், நீங்க வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி கேட்டதே நீங்க தான்.
நீங்க மந்திரி திருவேங்கட வீட்டுக்கு போனீங்களா இல்லையா?
போன.
மந்திரி மக தனியா இருந்த அறைக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி கதவை தாப்பா போட்டீங்களா இல்லையா?
போட்ட.
10 நிமிஷம் உள்ள இருந்தீங்களா இல்லையா?
இருந்த.
அந்த பொண்ணை கெடுத்தீங்களா இல்லையா?
இல்லை.
பின்ன அந்த 10 நிமிஷம் வேற என்ன பண்ணீங்க? பகவத்கீதை படிச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
பூட்டின அறைக்குள்ள இருந்து அந்த பொண்ணு அம்மா அம்மான்னு அலர்னதா உங்க கூட வந்த பத்திரிக்கைக்காரங்களே சொல்லியிருக்காங்க.
அவ தமிழ்நாட்டுல பிறந்தவன், அம்மா அம்மான்னு தான் அலறுவான். கேரளால பிறந்திருந்தா அம்மே அம்மேன்னு அலறியிருப்பா. வடநாட்டுல பிறந்திருந்தா மா மான்னு அலறியிருப்பா.
மிஸ்டர், கேள்வி கேட்டா கிண்டலா பதில் சொல்றீங்களா?
ஏன் சார், ரூமுக்குள்ள இருந்ததே நானும் அந்த பொண்ணும் தான். உள்ள என்ன நடந்ததுன்னு எங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். பத்திரிகைக்காரங்களுக்கு எப்படி சார் தெரியும்? Your honour, என்ன அவமானப்படுத்தின அந்த பொண்ணை பதிலுக்கு அவமானப்படுத்துறதுக்காக தான் போனேன், கெடுக்கிறதுக்காக இல்ல.
Your honour, பாதிக்கப்பட்ட பெண்ணை விசாரிக்க அனுமதி வேண்டுகிறேன்.
Yes, granted.
Vijaya, Vijaya, Vijaya. இத பாருங்கம்மா, இந்த கூண்டுல நிக்கிறாரே சபாரத்னம், அவர் உங்களை கெடுத்தாரா? சொல்லுங்கம்மா, கெடுத்தாரா?
ஆமா, ஆனா என்னோட சம்மதத்தோட தான் கெடுத்தாரு.
என்னம்மா சொல்ற?
அவரை நான் காதலிச்சேன். எங்க கல்யாணத்துக்கு எங்க அப்பா சம்மதிக்கல. அவர் என்ன கெடுத்துட்டா அவரை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாகணும்னு நினைச்சேன். அதனால நான் தான் அவர் வர சொன்னேன்.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட?
வேற எப்படி சொல்வேன்னு எதிர்பார்த்தீங்க Your Honour? இதுக்கு உங்க தீர்ப்பு என்னவோ அது சொல்லுங்க Your Honour.
நடந்து முடிந்த சம்பவம் பெண்ணின் பரிபூர்ண சம்மதத்தோடு நடைபெற்றிருப்பதால் இதை பலாத்காரம் என்றோ கற்பழிப்பு என்றோ கருத முடியாது. எனவே குற்றம் சாட்டப்பட்ட சபாரத்னத்தை நிரபராதி என்று தீர்ப்பு கூறி விடுதலை செய்கிறேன்.
போன ஜென்மத்தில் நான் செஞ்ச புண்ணியம், என் தலைவர் பொண்ணு கோர்ட்ல உன்னை காதலிக்கிறேன்னு பொய் சொல்லுச்சு, நீ கம்பி என்னாம தப்பிச்ச.
பாருங்க, சும்மா தலைவன் தலைவன் அந்த ஆளை பத்தி பேசுனீங்க, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். நெல்லு, எங்க வந்த?
இது பாருங்க, குடும்ப விஷயத்தை நடு தெருவில் பேசக்கூடாது. யாராவது பார்த்தா அசிங்கமா இருக்கும்.
எங்க வந்த?
என் புருஷன் வீட்டுக்கு.
தாலியே கட்டல, இவன் உன் புருஷனா?
இந்த கேள்வியை நீங்க கேட்கறது நியாயமே இல்லப்பா. எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் எங்க அம்மா கழுத்துல தாலி கட்டாம தானே பொண்டாட்டியா வச்சிருந்தீங்க. எங்க அம்மா கழுத்துல தாலி இல்லாம தானே நான் பிறந்தேன்.
அப்படி கேவலமா பிறந்தவ தாலி கட்டாம ஒருத்தனை புருஷனா நினைக்கிறது என்னப்பா தப்பு? மந்திரி மக இப்படி பண்ணிட்டாலேன்னு 4 பேருக்கும் தெரிஞ்சா அசிங்கங்கிறதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்க. ஆமா, நான் உங்க மகன் இந்த நாட்டுக்கு எப்பப்பா தெரியும்? எங்க அம்மா உங்க சம்சாரம் இந்த நாட்டுக்கு எப்ப தெரியும்? போன வருஷம் தானப்பா தெரியும். அதுவும் நீங்களா சொன்னீங்க. எதிர்கட்சிக்காரன் ஊரு ஊரா வீதி வீதியா மேடை போட்டு கிழி கிழின்னு கிழிச்சான். அதுக்கப்புறம் தானே நீங்க சொன்னீங்க. நீங்க தான் அப்படி இருக்கீங்க. ஆனா உங்க மேல உயிரையே வச்சிருந்தேன். உங்களை அவமானப்படுத்ததுனால எந்த தப்பு செய்யாத இவரை ஜெயிலுக்கு அனுப்புனேன். எனக்கு எங்க அப்பாவோட கௌரவம் தான் பெருசா தெரிஞ்சது. ஆனா உங்களுக்கு மகளோட வாழ்க்கை பெருசா தெரியல. தெரிஞ்சிருந்தா கோர்ட்ல நான் கெட்டு போனவன்னு சொல்ல சொல்லிருப்பீங்களா? என்னை பத்தி தப்பான செய்தி பேப்பர்ல வராம நீங்க தடுத்திருக்கலாம். உங்க அரசியல் லாபத்துக்காக நான் கெட்டு போனவர் இந்தியா முழுதும் பேச வச்சிட்டீங்க. இப்ப இவரை நேத்துக்கலன்னா என் நிலைமை என்ன ஆகும்? என்னை எவப்பா கட்டிக்குவா?
இங்க பார், எனக்கு கோடி கோடியா பணம் இருக்கு, மந்திரிங்கிற பவர் இருக்கு. நான் இப்படி சூட்டுனா போதும், ஆயிரக்கணக்கில் மாப்பிள்ளை நிற்பான்.
நீங்க சொன்னீங்களே கோடி கோடியா சொத்து இருக்குன்னு, எப்படி சம்பாதிச்சீங்க? ஏர் புடிச்சு விழுந்தீங்களா? இல்ல நெத்தி வேர்வை நிலத்துல சேர்ந்த பாடுபட்டீங்களா? பாவம் பண்ணி சேர்த்த சொத்து, ஊழல் பண்ணி சேர்த்த சொத்து, இது தமிழ்நாட்டு மக்களோட ரத்தம் பா, ரத்தம். நீங்க சொன்னீங்களே மந்திரி பவர், எத்தனை அடிக்கை? உங்களை மாதிரி மந்திரிகளோட நிலைமை என்ன? எத்தனை மந்திரிங்க இந்த நாட்டுல அட்ரஸ் இல்லாம அலையறாங்க? மக்கள் பார்க்கல?
அப்ப நீ இங்க இருந்து வரமாட்ட.
வரமாட்டேன். இது பாவத்துல வளர்ந்த உடம்பு. அதை தீர்த்துக்கிறதுக்காக தான் கங்கையை தேடி வந்திருக்கேன். கட்டின புடவையோட தான் வந்திருக்கேன். எதையும் அவுத்து வீசி எறிஞ்சிட்டு நிர்வாணமா நடந்து வந்திருப்பேன். ஏன் அப்படி செய்யல? நீங்க அசிங்கப்பட்டுருவீங்கிறதுக்காக இல்ல, நாளைக்கு என்ன கட்டிக்க போறவரு அவமானப்பட்டுக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. என்னவங்க ஏத்துக்கிறதா இருந்தா புடவை கொடுத்து ஏத்துக்கிட்டோம்.
யோ திருவேங்கடம், தலைவர் தலைவர்னு இத்தனை வருஷமா உனக்காக நான் உயிரையே விட்டுட்டு இருந்தேன். இப்ப அதை நினைச்சு வெக்கப்படுறேன். பெத்த பொண்ணை நல்லா வாழ வைக்க முடியல, நீ எப்படியா மத்த பொண்ணுகளை வாழ வைக்க போற? இத பார், இது வரைக்கும் உன்னை எதிர்த்தவங்க போஸ்டர் மேலதான் சாணி அடிச்சேன். இப்போ இங்கிருந்து போகல, உண்மையிலேயே சாணி அடிப்பேன். டேய், எரி அந்த சாணிய.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அலங்காரம் பண்றதுக்கு முன்னாடி அண்ணன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கடத்திக்கிட்டு போறதுக்காக காவல்துறையில இருந்து வந்திருக்கோம்.
அஞ்சலி எங்க?
அண்ணன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரேன்னு போனா 15 நிமிஷம் ஆச்சு, இன்னும் காணோம்.
15 நிமிஷம் ஆச்சா? அஞ்சலி காணோங்க.
நான் நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணு, எனக்கு இன்னைக்கு கல்யாணம். என்னை விட்டுடுங்க சார், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க.
இந்த தொழிலுக்கு புதுசா வந்தவங்க முதல் தடவை பிடிபட்டதும் விபச்சாரம் பண்ணலேன்னு தான் சொல்லுவாங்க.
ஜட்ஜ் சார், என்ன உங்க பொண்ணா நினைச்சு பாருங்க. என்ன வீட்டுக்கு போக சொல்லுங்க சார். இல்லைன்னா அவமான தாங்காம எங்க அப்பா அம்மா அண்ணன் எல்லாம் தற்கொலை பண்ணிப்பாங்க சார்.
இத பாருமா, இது கோர்ட். பந்தவாசத்துக்கெல்லாம் இங்க இடம் இல்லை. ஏன் பொண்ணா இருந்தாலும் இதே தண்டனை தான் கொடுப்பேன்.
ஜட்ஜ் சார், என்ன பிடிச்ச இந்த இன்ஸ்பெக்டர் நல்லா விசாரிங்க. நான் தப்பு பண்ணல.
கோயிலுக்கு பக்கத்துல போற வரவன் கையெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தா Your Honour. Arrest பண்ண போன என்னையே நீயும் வரியான்னு கேட்கிற Your Honour.
Judge sir, அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றதை நம்பாதீங்க. அவன் ஏன் தங்கச்சி சார், பத்திரமா தங்க சார்.
மிஸ்டர், உங்க தங்கச்சி தங்கமா இல்ல பித்தளையான்னு கோர்ட் முடிவு பண்ணும்.
சார், நான் சொல்றது கேளுங்க சார். இவங்கெல்லாம் இன்ஸ்பெக்டர், நாளைக்கு உடம்புல காக்கி சட்டை இருக்காடா, உன் பொண்டாட்டி கழுத்துல தாலி இருக்காது.
Order, order, order.
கோர்ட்ல இப்படிலாம் கூச்சப்படக்கூடாது
சார். அது என் தங்கச்சி சார்.
ஓகே, நான் வந்துட்டேன்ல, பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
இன்ஸ்பெக்டர், இந்த பொண்ணு குடிபோதையில இருந்தான்னு ஆதாரம் இருக்கா?
டாக்டர் சர்டிபிகேட்டே இருக்கு your honour.
டாக்டரே சொல்லிருக்காருமா நீ குடிச்சிருந்தேன்னு.
ம் ம்.
Your honour, இந்த நாட்டில் விபச்சாரம் ஒழியணும், ஒழுக்கம் வளரணும்னு நீங்க எடுக்கிற முயற்சிகளும் கொடுக்கிற தீர்ப்புகளும் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு லாட்ஜில் விபச்சாரம் பண்ண பெண்களை கைது பண்ணி உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். அவங்களுக்கு இதே மாதிரி கடுமையான தண்டனை வழங்குமாறு கணம் கோர்ட்டாளர்களை கேட்டுக்கிறேன்.
Yes, proceed. Inspector, அது யார் தெரியுமா? My wife. She is my wife.
அது எனக்கு தெரியாது your honour.
இல்ல, நான் விபச்சாரம் பண்ணல, நான் விபச்சாரம் பண்ணல.
அம்மா, இந்த தொழிலுக்கு புதுசா வந்தவங்க எல்லாருமே முதல் தரம் பிடிபட்டதும் நான் விபச்சாரம் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா your honour?
யோ, அவ ஏன் பொண்டாட்டியா?
சாரி சார், கோர்ட்ல பந்தபாஸ்தெல்லாம் இடம் இல்லை நீங்க தான் சொன்னீங்க. அப்படிப்பட்டவர் எழுந்துச்சு நிற்கிறீங்களே your honour.
பாண்டி பஜார் லாட்ஜில் காரை விட்டு இறங்குற கையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. அரெஸ்ட் பண்ண போன என்னையே நீயும் வரியான்னு கேட்குறாங்க. Your honour.
இல்ல இல்ல, இந்த இன்ஸ்பெக்டர் பொய் சொல்றாரு.
இவங்க குடிபோதையில் இருந்ததுக்கு ஆதாரமா டாக்டர் சர்டிபிகேட் இருக்கு your honour.
Inspector, நீங்க பிளான் பண்ணி புடிச்சிட்டு வந்திருக்கீங்க. 50 ரூபா கொடுத்தா எத்தனை டாக்டர் சர்டிஃபிகேட் வேணாலும் வாங்கலாம் தெரியுமா உங்களுக்கு?
அப்போ இந்த பொண்ணு குடிபோதையில் இருந்தான்னு அந்த இன்ஸ்பெக்டர் கொடுத்ததோ 50 ரூபாய்க்கு வாங்கின சர்டிபிகேட்டா your honour? Your honour, ஒருத்தரோட செல்வாக்கை குறைக்கிறதுக்காகவும் எதுக்கிறவங்களை அழிக்கிறதுக்காகவும் அவமானப்படுத்துறதுக்காகவும் பொய் கேஸ் போறது நாட்டில் அதிகமாயிடுச்சு. அதுக்கு சட்டத்தை காப்பாற்ற வேண்டியவங்களே துணை போறது சகஜமாயிடுச்சு. இந்த பொண்ணோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ஒரு பாவம் அறியா இந்த பொண்ணை இங்க கொண்டு வந்திருக்காங்க. இனிமே எந்த மாப்பிள்ளை இவ கழுத்துல தாலி கட்டக்கூடாது, இவன் அண்ணன் அவமானத்துல சாகணுன்றதுக்காகவே இந்த பொண்ணை கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த தங்க மனசுக்காரன் தலைகுனியை நான் விட மாட்டேன். Your honour, வாழ வேண்டிய ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை பாழாடக்கூடாதுன்னு தான் நான் இந்த கோர்ட்டை இப்படி நடந்துக்கிட்டேன். நான் செஞ்சது தப்பு இல்லைன்னா என்னை மன்னிச்சிருங்க. தப்புனா என் மேல என்ன ஆக்ஷனாலும் எடுத்துக்கலாம். ஆனா எடுக்க முடியாது. எனக்கும் சட்டம் தெரியும்.
என் குடும்ப மானத்தையே காப்பாத்திட்டப்பா.
உங்க மகன் என் உயிரே காப்பாத்தினார். அதுக்கு முன்னால நான் பண்ணது ரொம்ப சாதாரணம். சாரிம்மா, உன் சம்மதத்தை கேட்காமல உன் கழுத்தை தாலி கட்டிட்டேன். உனக்கு சம்மதம் தானே? அப்புறம் நிற்கிற, காலைல விழு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கணும்.
வாங்க போலாம்.